முதல்வர் செயலியில் புகார் அளித்ததால் மிரட்டல் விடுகின்றனர். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வார்டில் உள்ள கார்கில் வெற்றி நகரில் குடிநீர் வேண்டி முதலமைச்சர் தனிப்பிரிவு செயலில் புகார் அளித்ததால் மிரட்டல். ஒரு தனிப்பட்ட இளைஞர் திமுக கொடியுடன் பதாகையுடன் தலைமைச் செயலகம் நோக்கி பயணம் மேற்கொண்டார். அவர் கூறுகையில்,
நாங்கள் திருவொற்றியூர் மண்டலம் ஒன்று ஏழாவது வார்டிலிருந்து கார்கில் வெற்றி நகர் பகுதியிலிருந்து பேசுகிறோம். எங்கள் பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக குடிநீர் இணைப்பு முறையற்ற ப முறையற்ற லைனாக கொடுத்துட்ருக்காங்க. இதை சம்மந்தமாக முதல் செயல் பல முறை புகார் அளித்தேன். சம்மந்தப்பட்ட அதிகாரி நான் வந்து முறையாக எங்களுக்கு லைன் வேணும், வரி போட்டு கொடுக்கணும், எங்கள் ஏரியா மக்களுக்கு வரி போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த முறையற்ற லைன் வேண்டாம், முறையாக லைன் வேணும்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி நான் வந்து புகார் அளித்தேன். அதுக்கு டிஏ டூ வந்து எந்த ஒரு இது இல்லாமல் சட்டம் சொல்லுது, இது நீர் கழிவு புறம்பொருட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஏன்னா நிறையா கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் செய்யும் வகையில் முதல் செயலை கம்ப்ளைண்ட் பண்ணி டிஏ டூ கேட்கும்போது முறைப்படி லைன் கொடுக்க முடியாது, இது நீர் கழிவுல இருக்குது, சட்டம் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அந்த கம் கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இவர்கிட்ட பல முறை புகார் அளித்தேன். எஸ்சியை பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்து எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணோம். அப்பயும் எனக்கு எந்த விஷயமும் கிடைக்கல. அதுக்கப்புறம் மேல் அதிகாரியை பார்த்து எம்டி ஆஃபீஸில் போயிட்டு நான் என்னோட கோரிக்கையை வந்து வச்சேன். வைக்கும்போது அந்த எம்டி ஆஃபீஸில் வந்து முந்தானத்து வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் நான் பகுதிக்கு நான் கண்டிப்பாக லைன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு என்கிட்ட முந்தானத்து சொன்னாங்க. சொல்லி முடித்த பிறகு நான் நேற்று வந்து அந்த சம்மந்தப்பட்ட இ முத்து விநாயகர் சாரை பார்த்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் லைன் போட்டு கொடுக்குறாங்களோ போட்டு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட ஏரியா டூவோட ஏழாவதோட டிஏ பார்த்து இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்தேன். இது போல் உங்கள் அதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். வந்துட்டு நான் வீட்டில் வரும்போது சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து பத்து லைனை பிடுங்கும்போது இதே கார்கில் வெற்றி நகர் பொது பாதுகாப்பு நல சங்கம் சொல்லி வச்சிருக்கிறவர் வந்து இவன் மக்கள்கிட்ட வந்து இவர் தான் முதல் செயலை கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த லைனெல்லாம் பிடுங்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பொய்யான தகவலை கொடுத்துருக்காரு. நான் மக்களுக்காக நல்லதான் செஞ்சுருக்கேன், எங்களுக்கு முறையாக லைன் வேணும்னு சொல்லி தான் போராடிட்டு இருந்தேன். ரெண்டாவது, நேற்று நைட்டு அவர் வாட்ஸ்அப் குரூப்பில் அதை பண்ணிவிடுவேன், அவரை வந்து மக்களை தேடி அவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு முதல் சைடில் பாதுகா முதல் சைடில் கம்ப்ளைண்ட் பண்ணால் எனக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் அந்த முதல் சைடில் எதுக்கு நம்ம இது என்ன சொல்லிட்டு நான் இன்னைக்கு வந்து நடப்பயணமாக தலைமை செயலகத்துக்கு கண்டிப்பாக போகிறேன். இந்த விஷயத்தை எடுத்து
நீங்கள் சிஎம் செல்லுக்கு எப்போ பெட்டிஷன் போட்டீங்க?
மூன்றரை வருஷமாக போட்டுட்டு இருக்கேன்.
ஆ.
மூன்றரை வருஷமாக போட்டுட்டு இருக்கேன். எனக்கு அதுக்கு முடிவே தெரியல. முந்தா நேற்று தான் எனக்கு அதுக்கு முடிவு அவங்க கொடுத்தாங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏரியாவுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன், பாதாள சாக்கடை திட்டம் கண்டிப்பாக பண்ணித்தரேன், ட்ரெயின் கண்டிப்பாக பண்ணித்தரேன், எல்லாமே கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் நான் போயிட்டு அவங்க எல்லாத்தையும் பார்த்து எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு நான் இன்னைக்கு வந்திருக்கேன். வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயம் நல்லது தான் செஞ்சுருக்கேன். அவங்க நம்ம நகருக்கு வந்து முறையாக லைன் போட்டு வரி போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அடிப்படையில் நான் வந்தேன். இன்னைக்கு இவங்க பிரச்சனை ஆகி அவர் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு என்னை மாவட்ட வகையில் பண்ணியிருக்காரு. இப்போ நான் முதல் செயல் வந்து எல்லாருக்கும் பாதுகாப்புக்காக தானே கொடுத்துருக்காங்க. அந்த முதல் செயலை பாதுகாப்புக்காக நான் போட்ட கம்ப்ளைண்ட்டு எனக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுதுல்ல. நான் வந்து பத்து பேரை வச்சு மிரட்டுறது, ஊரை தட்டிட்டு வந்து மக்களை தட்டிட்டு வந்து கலவரத்தை உருண்டா உண்டாக்குற வகையில் பேசியிருக்காங்க. கலவை உண்டாக்குற வகையில் நான் எந்த தப்பும் பண்ணலை. பொதுமக்களுக்காக லைன் கேட்டு முறையாட்ட லைன் தான் கேட்டேன். முறையாக லைன் கேட்டு வரி போடணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்காக போராட்டிருக்கேன், மூன்றரை வருஷமாக போராட்டிருக்கேன். அதுக்கு உண்டான எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. சம்மந்தப்பட்ட அதிகாரி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணது எல்லாமே அதிகாரி இருக்குது. எங்களுக்கு முறையான லைன் தான் வேணும்னு கேட்டுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ட்ரைனேஜ் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வந்து அவங்க வந்து காசு வாங்கி ட்ரைனேஜ் வந்து காவா வடிகாலெல்லாம் விடுறாங்க. நாளைக்கு இது வெள்ளம் வந்ததுன்னா யாரை பாதிக்கும்? எங்கள் மக்களை பாதிக்கும், என் குழந்தைய பாதிக்கும். எனக்கு அப்புறம் என் குழந்தை இந்த நகரில் வாழணும், எல்லாரையும் பாதிக்கும். அதனால் இணைப்பையும் ட்ரைனேஜ் இணைப்பையும் கேட்டிருக்கோம். எங்களுக்கு ட்ரைனேஜ் இணைப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, பைப் லைன் இருக்குது, ட்ரைனேஜ் இப்போ எல்லாம் மெயின் கனெக்ஷன் இருந்தும் நாங்கள் எல்லா விஷயத்துக்கும் அவதி விட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அது எங்களுக்கு கண்டிப்பாக வேணும், லைன்லாம் எல்லாம் வேணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஒரு வருஷமாக போராடிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் யார் யார் மேலே புகார் தர போகிறீங்க?
எனக்கு இந்த சங்கத்து மூலமாக இவங்க வந்து வட்டச்சாளர் மூலம்
என்ன சங்கம்?
காகில் வெற்றி நகர் பாதுகாப்பு நல சங்கம் சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து நமது திருவொற்றியூர் சேர்மன் மூலமாக தேர்ந்து வைக்கப்பட்டது, வட்டச்சாளர் மூலமாக தேர்ந்து வைக்கப்பட்டது. இன்னைக்கு அவங்க வந்து அவங்க இருக்கிற அடிப்படையில் தான், அவங்க பேக்ரவுண்டில் இருக்கிறதுனால தான் இவங்க இவ்வளோ மிரட்டுறாங்கன்றத ஒரு விஷயத்தை கொண்டு வரேன் நான். பட்டுச்சு, என்னோட உழைப்பு எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு இதனால்.
சரி
ஆனால் பத்து பேர் வரும்போது பத்து பேர் வழி வச்சு மிரட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
சரி வா, நான் இப்போ இப்போ நேரம் வா போகலாம் வா.